வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து தென்காசி மாவட்டம் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பக்கத்தில், செங்கோட்டையிலேருந்து திருமலை கோயில் போகிற ரோட்டில் தேன்பொத்தையிலேருந்து தேன்பொத்தை அப்படிங்கிற ஊர்லேருந்து பூலாங்குடியிருப்பு போகிற ரோட்டில் ஒரு முப்பத்தி ஒம்பது சென்ட்டு அழகான ஒரு தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பக்கத்துலேயே ஸ்கூலு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு FARM HOUSE கட்டுறதுக்கு ஒரு அருமையான இடம் இதுதான் இடம். இதில் பார்த்திங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு நூறு அடி இருக்குது. கரெக்டாக நூறு அடி இருக்குது ரோடு ஃப்ரண்டேஜ். ஃபுல்லாகவே மாந்தோப்பு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான இடம். பக்கத்துலேயே சின்ன சின்ன கம்பெனிகள், FARM HOUSE, பண்ணைகள் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அழகான இடம் பூலாங்குடியிருப்பு. செங்கோட்டை செங்கோட்டை பக்கத்தில் பூலாங்குடியிருப்பு. நல்ல ஒரு இயற்கை சூழலில் ஒரு அருமையான இடம். மொத்தமாக முப்பத்தி ஒம்பது சென்ட் இருக்குது. நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நூறு அடி இருக்குது. இதுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்திலே நேஷ்னல் ஹைவே ரோடு வரப்போகுது. ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே ஸ்கூலு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான இடமா இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா மாமரங்கள் ஒரு இருபத்தி ஒரு மாமரங்கள் இருக்குது. எல்லாமே நல்ல காய்ப்பு திறன் உள்ள மாமரம், காய்க்கக்கூடிய மரங்கள் தான். எல்லா வகை மாமரமும் இதில் இருக்குது. மொத்தம் இருபத்தோரு மாமரம் இருக்குது. ஒரு பத்து தேக்கு, அதுபோக மற்ற மரங்கள் ஒரு மூணு நாலஞ்சு மரங்கள் இருக்குது. மொத்தமாக முப்பத்தி ஒம்பது சென்ட்டு அழகான ஒரு FARM HOUSE கட்டுறதுக்கு ஒரு ஏற்ற இடம். பண்ணை கிழமைக்கு எல்லாத்துக்குமே ஒரு அருமையான இடம். நல்ல தார் ரோடு நல்ல தார் ரோடு ப்ரைஸில் இருக்குது. தார் ரோட்லேருந்து கொஞ்சம் மேட்டு பகுதியாக இருக்குது. மழை டைமில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தண்ணி தேங்குறது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.